அர்ச்சுனா டாக்டரை விமர்சிக்கிறதை விட்டுட்டு அவர் முன்வைக்கிற விஷயங்களை பற்றி கொஞ்சம் பாருங்க. ஏனென்று சொன்னா அவர் பாவிக்கிற வார்த்தை பிரயோகம், அவர் சொல்ற விஷயம், மரியாதை கொடுக்கல எழுதுகிறது. இப்ப சத்தியமூர்த்தி வந்து ஒரு தியாகத்தை செய்து போட்டு வந்து நின்று நாங்க அவரை அர்ச்சுனா டாக்டர் மரியாதை கொடுக்காம விடல. கள்ளனை கள்ளன் என்று தான் சொல்லலாம், கொள்ளை அடிச்சவனை கொள்ளை அடிச்சவன் என்று தான் சொல்லலாம், துரோகிய துரோகி என்று தான் சொல்லலாம். அவைக்கு வேற பேர் இல்லை. அவரை ஐயா கள்ளன் என்று கூப்பிடலாம், அது கள்ளன் என்று தான் கூப்பிடலாம். அப்ப அதுகளை விட்டுட்டு சும்மா தேவையில்லாத எழுதுற விட்டுட்டு இப்ப ரகுராமன் சொன்ன மாதிரி அவர்களால இழைக்கப்பட்ட தவறுகளை எழுதுங்க. அது வந்து உங்களுக்கு உதவாட்டியும் உங்களோட பிள்ளைகளுக்கு உங்களோட எதிர்காலத்துக்கு உதவும். உங்களுக்கு அது தேவையில்லாம இருக்கலாம், அல்லது நீங்க முகங்களை மாத்தி எழுதலாம், நாளைக்கு உங்களோட சந்ததிக்காவது உதவும். இப்படியான பாவமான வேலைகளை செய்யாதீங்க, தயவு செய்து நல்ல விஷயங்களை செய்யுங்க. இப்படியான கள்ளரை வெளியே கொண்டு வாங்க, தவறுகளை வெளியே கொண்டு வாங்க. அது வந்து போராடுறவனுக்கு உதவியா இருக்கு. நீங்க ஆயுதம் தூக்கி போராட்டாடம் பிரச்சனை இல்லை. போராடுறதுக்கு ஒரு தடியாவது எடுத்து கொடுங்க, இதால் அடிக்கண்டு. அப்படி ஒரு நல்ல விஷயத்தை செய்யுங்க. அதை விட்டு சும்மா எழுதி கொண்டு வீட்டுல இருந்து கொண்டு சும்மா தேவையில்லாத வேலையில பாக்குறதை நிப்பாட்டி எதிர்காலத்துல நல்லா இருக்கிறதுக்குரிய வழியை பாக்குறது நல்லம். நன்றி அண்ணா, கதைக்கிறதுக்கு சந்தர்ப்பம் தந்ததுக்கு.
நன்றி அப்ப, நன்றி. உண்மையா அருமையான கருத்து.
நீங்க இல்ல இல்ல நீங்க இல்ல இல்ல அவர் சூப்பரா காய்ப்பாரு என்ன.
நில்லுங்க நில்லுங்க. ஆமா ஆமா, வா நிக்கட்டும்.
ஆமா ஓமா இல்ல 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 வடிவா தாராளமா கதைக்கும், நல்லா கதைப்பாரு உண்மையா.
இல்ல இல்ல எல்லாம் ஒரு ஆதங்கம் தான்.
யா யா
ஒரு கள்ளனை புனிதனா வச்சிருக்கிறீங்க.
யா யா
ஆரம்பத்துல இருந்து நான் இதை பாக்குறேன். அன்றைக்கும் சொன்னான், ஒரு புல செய்தவனுக்கு முன்னால 5-6 மயக்க கொண்டு கொடுத்து, புல செய்தவருக்கு முன்னால ஒரு 5-6 மயக்க கொண்டே கொடுத்து அவரை புனிதர் பட்டம் கட்டி உங்களுக்கு என்ன நடந்தது என்று அடிபட்டதோ அல்லது காயமோன்னு கேட்கிற இந்த ஊடகங்கள் ஏன் அந்த நன்மையை செய்ய வார ஒரு வைத்தியரை கூப்பிட்டு என்ன தெரியா கண்ட நீங்க ஆதாரங்களை காட்டுங்க, நாங்க மீடியாவில போடுவோம், மக்களுக்கு தெரியப்படுத்துவோம் என்று ஏன் கேட்கறதுக்கு வக்கில்லை?
ஆளை ஏத்தி விடுங்க, மேலே ஏத்தி விடுங்க சுரேஷ் அண்ணா மெயினுக்கு.
ஏன் அந்த அளவுக்கு தைரியம் இல்லை? ஏனண்டா எல்லாருமே நீங்க ஊழல்ல மாட்டுப்பட்டிருக்கிறீங்க. சரி, நீங்க வாங்கினது கொஞ்சம் கொஞ்சம் காசா இருக்கும், அவங்க பெரிய முதலைகள், முதலைகளை காட்டி கொடுத்துட்டு நீங்க தப்புற வழியை பாருங்க. அதை கூட வைத்தியர் உங்களுக்கு ஈஸியா செய்வார், உங்களை மன்னிச்சு விட்டுருவார். ஆனா நீங்க திரும்ப திரும்ப அவையில நியாயப்படுத்த போய் கடைசியில எல்லாருமே போய் இருக்கிற ஒரு கட்டம் வரும். பாராளுமன்றத்துக்குள்ள நடந்தது தெரியும் தானே. அந்த பெரிய பாராளுமன்றம் ஒரு ஈ கூட நுழைய இல்லாத அந்த இடத்தையே மக்கள் போய் அடிச்சு உடைச்சு ஒருத்தரையுமே இல்லாம ஆக்கினவ. அதே மாதிரி யாழ்ப்பாண ஆஸ்பத்திரி பெரிய ஒரு கோட்டை இல்லை, அங்க இருக்கிற எவ்வளவோ போராட்ட களங்களை கண்ட மனிதர்கள் எல்லாம் அங்க இருக்கிறோம். ஆனா எப்ப என்ன நடக்கும்னு தெரியாது. மக்கள புரட்சி வந்து அதுக்கு ஈடாக எந்த இராணுவமும் எந்த பலமும் இல்லை. சாவச்சேரியில நடந்தது ஒரு எக்ஸாம்பிளா நாங்க எடுக்கலாம். ஆகவே மக்கள கோபத்துக்கு உள்ளாகாம அந்த நேரம் மீடியாக்கள் கேமராவோட இருந்தா அவன் கேமராக்களும் உடப்படும், அந்த மீடியாக்களும் தாக்கப்படும் மக்களால.
கதை
அப்ப இதே இல்லாம போயிடும், செய்தியே இல்லாம போயிடும் பிறகு உங்களுக்கு. அதால தயவு செய்து நீதியின் பக்கம் நில்லுங்க. இப்ப அர்ச்சுனா டாக்டருக்கு சார்பா நில்லுங்கன்னு நாங்க கதைக்கல. ஒரு நீதியான பக்கம், உண்மையான பக்கம், மனச்சாட்சி என்னதை சொல்லுதோ அதை செய்யுங்க. அதை விட்டுட்டு யாருக்காகவும் நாங்க எங்களோட வாழ்க்கையில நடிக்க போனோம்னு சொன்னா வாழ்க்கை ஃபுல்லா நாங்க பொய்யான ஒரு சந்தோஷத்தை தான் அனுபவிச்சு கொண்டிருப்போம். நன்றி அண்ணே, கூட கதைக்கல உணர்ச்சி வசப்பட்டு.
உண்மை உண்மை, சிறப்பான பதிவு. இல்ல இல்ல, நல்ல பதிவு, நல்ல வேற உண்மையில நல்ல சிறப்பான பதிவு. அப்ப
அவர் வந்தா டாக்டருக்கான ஒரு கொந்தளிப்பண்ண செய்தான் போறார். அதுல மாற்று கருத்தான இது இல்ல. இப்படி உங்களை போல சிறப்பு மிக்க ஆக்களாலாம் இன்றைக்கு எங்கட தளங்கள் இன்றைக்கு இவ்வளவு தூரத்துக்கு இருக்குன்னு சொன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு. ஏன்னு சொன்னா உங்களோட எல்லாம் சேர்ந்து பயணிக்கிறதுல இன்னும் அவ்வளவு ஊக்கமா எங்களுக்கும் இருக்குது. நன்றி நன்றி அண்ணா, நன்றி.
இல்ல இல்ல, எங்களால ஒண்ணும் செய்யலா போயிட்டு செய்யற ஒரு ஆளை நாங்க உற்சாகப்படுத்துவோம், அவருக்கு ஆதரவா இருப்போம், அதையாவது செய்வோம்.
யா
அதுதான், அதைத்தான் நான் சொல்ல வரேன். என்னண்டா இப்ப எங்களால அப்படி போராட இயலாது, எங்களுக்கு அப்படி ஒரு துணிவா போய் நின்று கதைக்கல, இதுவரைக்கும் யாரும் கதைச்சதில்லை. ஒரு ஆள் வந்திருக்கிறார், அவருக்கு நாங்க நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்து அவரை வேதனைப்படுத்தாம, தேவையில்லாம எழுதாம, கஷ்டப்படுத்தாம, அவரை ஒரு சமாதானமா, சரி மக்களாவது எனக்கு இருக்கிறாங்க, என்ற தமிழ் இனம் எனக்கு இருக்குது, ஆதரவா இருக்கு, நான் அவங்களுக்காக என்னவும் செய்யலாம்ன்ற ஒரு தைரியத்தையாவது கொடுக்கலாம் தானே.
யா யா.
அதுதானே. அதை சிங்கள ஊடகங்கள் எழுதுறது அவருக்கு பெருசா பாதிப்பை கொடுக்காதானே. ஆனா இந்த தமிழ் மீடியாக்கள், தமிழ் ஈழம், தேசியம், நாங்க தலைவரால வளர்க்கப்பட்டவர்கள் எல்லாம் சொல்லிக்கொண்டு இப்படி கேவலமான கீழ்த்தரமான வேலை செய்கிறது உண்மையாவே ஏற்றுக்கொள்ள இயலாது. ஒரு தமிழ் மக்களால, உண்மையான ஒரு தமிழனால இதை சகிச்சு கொள்ள இயலாது.
கட்டாயம் கட்டாயம், உண்மை உண்மை.
தம்பி ஜனார்த்தன், தம்பி ஜனார்த்தன், உண்மையில வந்து மிக உணர்ச்சி, ஒரு வெரி ஒரு மோட்டிவேட்டட் உங்களோட கருத்து வளவு.
ஆமாம் ஆமாம்,
உண்மையா வந்து எத்தனை பேர் இரு, சில பேர் சொல்லி இருக்கணும், ஆனா அதை வர்ற இல்லை, வந்து கதைக்கிற இல்லை, அப்படி வந்து கதைக்கிறோடாக இந்த எதிராக கதைச்சு கொண்டிருக்கிற ஈவன் பேசாம இருக்கிறவ கூட வடிவா கதைக்கலாம். எதிராக கதைச்சு கொண்டிருக்கிறவைக்கு அவைக்கு விளங்க சொல்லலாம். என்னத்துக்காக அப்படி எதிராக கதைக்கணுமோ தெரியாது. வெரி குட், வெரி குட், நல்ல ஒரு கருத்தை சொல்லி முடிஞ்சு தம்பி.
உண்மை உண்மை உண்மை.
இல்ல இல்ல, நிறைய விமர்சனங்கள் செய்கிறார்கள் உண்மையாவே. இப்ப இந்த ஸ்டைல் எல்லாம் மாறிட்டு இப்ப எல்லாம் அவ விளங்கி கொண்டு சிலர் கதைக்கணும். ஆனா சிலர் வந்து அதை வேணுமென்றே தெரிஞ்சு கொண்டும் அந்த விதண்டாவாதத்துக்கு செய்கிறார்களை நாங்க மாத்த இல்லாதானே. அது அவைக்குத்தான் நான் சொல்றேன். இப்படி செய்து எங்களுடைய எதிர்காலத்தையே நாங்க மண்ணாக்குறோம். ஒரு தமிழன் தான் இதை செய்கிறோம்னு சொன்னா நாங்க தமிழர், எங்களுக்காக தான் அவர் போராடுறார், இது ஏன் விளங்காம இருக்கிறோம் என்றதுதான் என் கேள்வி. ஓகே, நன்றி.
இப்படி இல்லை, அப்படியே லைன் இல்லைங்கப்பா. என்னுடைய சின்ன ஒரு பதிவு உண்டு. ஒரு தம்பி ஒரு ஆள் இன்றைக்கு ஒரு கவி வரி ஒன்று போட்டிருந்தவர்.
ஓ சொல்லுங்க.
நான் என்னுடைய முகநூலில் பதிவு செய்திருக்கிறேன்.
பாத்துறேன் நான்.
அர்ச்சுனாவின் காண்டீபத்துக்கு விஜயரூபனின் கவித்துளிகள். அர்ச்சுனாவின் காண்டீபத்துக்கு விஜயரூபனின் கவித்துளிகள். நெஞ்சமெல்லாம் பூரித்து கண்களில் கண்ணீர் துளிகளாக சகோதரன், நெஞ்சமெல்லாம் பூரித்து கண்களில் கண்ணீர் துளிகளாக சகோதரனாக அல்ல, விண்ணுலகத்தில் இருக்கும் தந்தை தாயின் தாய்மை உணர்வில் நான். அந்த தம்பி எழுதியிருக்கிற வரிகள். ஆயிரம் நன்றிகள்.
ஆயிரம் ஆயிரம் நன்றிகள். பைத்தியக்காரன் எனப்படுவோன் தெளிவாக கேட்கிறான். பைத்தியக்காரன் எனப்படுவோன் தெளிவாக கேட்கிறான். படித்தவர்கள் எனப்படுவோர் கூச்சலிட்டு குதிக்கின்றனர். படித்தவர்கள் எனப்படுவோர் கூச்சலிட்டு குதிக்கின்றனர். எங்கேயோ வாசித்தது, எங்கேயோ வாசித்தது ஞாபகத்தில் உரைக்கிறது. எங்கேயோ வாசித்தது ஞாபகத்தில் உரைக்கிறது. அம்மணமாய் அலவர்களில் ஊரில் அம்மணமாய் அலவர்களில் ஆடைகள் கட்டியவன் எப்போதுமே பைத்தியக்காரன் தான். இப்போதுதான் நீதிமன்றங்கள் ஒற்றை மனிதனுக்காய், இப்போதுதான் நீதிமன்றங்கள் ஒற்றை மனிதனுக்காய் தராசுகளை தூசு தட்டுகின்றன. சக்கர வியூகத்தில் பிள்ளை போனது உண்மைதான். சக்கர வியூகத்தில் பிள்ளை போனது உண்மைதான். அருகில் வந்திருப்பவன் அர்ச்சுனன் அறிக. ஊழல்களின் குருசேத்திரத்தில் ஒருவேளை அவன் ஒதுங்கி போகலாம். ஆயினும் அவனின் அம்பு பிரமாஸ்திரம் ஆக்கியதால் அறிவுடையோர் சபைக்கு ஆயிரம் நன்றிகள் என்று சொல்லி ஒரு கவிதையை தந்திருக்கிறார். தயா விஜயரூபன் என்று சொல்லி ஒரு தம்பி. உண்மையிலேயே இந்த கவி வரிகளை படிக்க எனக்கு ஒரு நல்ல ஒரு மனசுக்கு ஒரு ஆத்ம திருப்தியாகவும் சரியான ஒரு பதிவையும் தந்திருக்கிறார். எப்படின்னு சொன்னால், கூச்சலிட்டு கத்தினவையெல்லாம் அறிவுடையோர். அப்ப இந்த சிந்தனைகளை ஒவ்வொரு சமூகம் ஊடாக ஒவ்வொருத்தரும் உங்களுக்கு தெரிந்த எண்ணங்களையும் சிந்தனைகளையும் கட்டாயம் கவி வரிகளாகவும் சிந்தனைகளாகவும் உருவாக்குங்கள். இந்த உருவாக்க மாற்றம் தான் எங்களோட மக்கள் மத்தியில சிந்தனை துளிகளாக மாற்றங்களாக நிச்சயமாக இடம்பெறும். கணவர் கேட்கினம் புலம்பெயர் தேசத்திலிருந்து டிக்டாக்ல நீங்க கத்தி என்னத்தை சாதிக்க போறீங்கன்னு சொல்லி, மாற்றங்கள் என்றது எல்லாரும் சேர்ந்து ஒத்ததாக மாற்றத்துக்கான ஒரு பெரிய ஒரு இன்றைக்கு ஒரு வரப்பிரசாதம் தான் இந்த டிக்டாக். இந்த டிக்டாக் தளம் எங்கள்கிட்ட இல்லைன்னு சொன்னால் இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய உணர்வுகளை, எங்களுடைய கவலைகளை, எங்களுடைய எண்ணங்களை, எங்களுடைய சமூக மாற்றங்களை நாங்கள் பிரதிபலிக்கிறதுக்கான எங்களுக்கான தளம் எங்கு கிடைத்திருக்கும்? மாற்றங்கள் என்றது ஒட்டுமொத்த சமூகமும் நாங்கள் சிந்தனைகள் மூலம் எங்களுக்கான மாற்றத்தை நேர்மையாகவும் உண்மையாகவும் நடுநிலையாகவும் தவறுகளை தவறு என்று சொல்லி இந்த சமூகத்துக்கும் எங்களுக்குமான உறவுகளுக்கும் நாங்கள் கதைச்சு கொண்டிருப்பதுதான் மாற்றம். இந்த மாற்றம் நிச்சயமாக சமூகத்துக்கு கை கொடுக்கும். இந்த கவித்துளிகளை வடித்த அந்த அன்பு சகோதரனுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
நல்ல ஒரு அற்புதமான ஒரு கவிதை உண்டு, திறமான ஒரு கவிதை உண்டு, உண்மையான ஒரு கவிதை உண்டு.